மாமல்லபுரத்தில் வேர்களை தேடி திட்டம் அயலக வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளை புதுப்பிக்கும் வேர்களை தேடி திட்டம் இன்று துவங்கப்பட்டது. அயலகத்தில் வாழும் தமிழர்களின் நலன் காக்கவும் தமிழகத்திற்கு தமிழ்நாட்டிலிருந்து கல்வி வேலை வாய்ப்புகள் என்று இடம்பெயரும் தமிழர்களை பாதுகாப்பாக வழிநடத்தவும் தமிழக முதலமைச்சர் வழிகாட்டுதலுடன் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை செயல்பட்டு வருகிறது. அயலக தமிழ் உறவுகளை ஒன்றிணைக்கும் முகமாக தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் தினம் எனும் சிறப்பு தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 11 மற்றும் 12 ஆகிய நாட்களில் பிரம்மாண்டமாக கொண்டாடி வருகிறது. அயலக தமிழர்களின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவதின் ஒரு நகர்வாக பல தலைமுறைகளுக்கு முன்பு அயலகம் இடம்பெயர்ந்து அங்கு வாழும் அயலக தமிழர்களின் குழந்தைகளுக்காக வேர்களை தேடி என்று பயன்பாட்டு பயண திட்டத்தை தமிழக முதல்வர் அறிவித்தார். இத்திட்டத்தின் மூலம் அயலகத்தில் வாழும் 18 வயது முதல் 30 வயதிற்கு உட்பட்ட தமிழர்களின் குழந்தைகள், இளைஞர்களை தமிழ்நாடு அரசின் செலவில் தமிழ்நாட்டு வரவழைத்து அவர்கள் தமிழ் மற்றும் தமிழர் தம் பெருமைகளை உணரும் வகையில் தமிழ்நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு ஒரு பண்பாட்டு பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பயணத்தை மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு உணவு விடுதியிலிருந்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் ராகுல்நாத் முன்னிலையில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இன்று துவங்கிய பயணமானது மாமல்லபுரம், தஞ்சாவூர், சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றி பார்க்கவும் சிற்பக்கலை, இயல், இசை, நாட்டியம், சிற்பம், ஓவியம், சுதந்திர போராட்ட வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு ஆகியவற்றை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்பயணத்தில் ஆஸ்திரேலியா, கனடா, பிஜி, இலங்கை ஆகிய நாடுகளிலிருந்து 58 இளைஞர்கள் தேர்வாகி தமிழ்நாடு அரசின் செலவில் சென்னை வந்தடைந்து சுற்றுப்பயணத்தில் பங்கேற்றுள்ளனர். 15 நாட்கள் பயணிக்கும் இவர்கள் மூன்றாவது ஆண்டாக அயலக தமிழர்கள் தினம் வரும் ஜனவரி 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. அதில் தமிழக முதல்வர் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் உடனிருந்தனர்.
அதர்வைஸ் அப்படியே இருக்கிறவங்க லைன்ல ஆட் ஆயிடலாம்னு நினைக்கிறேன். தேடி வர்றதை விட அப்படியே நீங்க ஜாயிண்ட் ஆகிட்டே இருங்க. அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டே இருங்க. அப்படியே Australia can join together.
ஓகேவா? சத்தம் கேட்கல.
மூலியமாக அது நடைபெற்றது. இரண்டாவது ஆண்டு கலைவாணர் அரங்கத்திலே சென்ற ஆண்டு நடந்தது. இந்த ஆண்டு ஜனவரி 11, 12 ஆகிய 2 நாட்களும் சென்னையிலே நடைபெற உள்ளது. அதனுடைய பெருமைகளை அறிந்து கொள்வதற்காக தான் உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்களை ஒன்று இணைப்பதற்காக வேர்களை தேடி என்ற திட்டத்தை துவக்கியுள்ளார் மாண்புமிகு முதலமைச்சர். நம்முடைய துறை சார்பாக அது முதல் கட்டமாக பல்வேறு நாடுகளிலிருந்து 57 பயனாளிகள் இன்றைக்கு வந்துள்ளார்கள். அந்த மாணவ செல்வங்கள் அவர்களை சுற்றி காண்பதற்காக நம்முடைய துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் 200 நபர்களை அழைத்து வந்து தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மொழியினுடைய பெருமைகளை, தமிழ் சமுதாயத்தினுடைய அடையாளங்களை அவர்கள் காணுவதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழர்களுக்கு குடியுரிமை பெறுவதற்கு இந்த நடவடிக்கை
சட்டமன்றத்திலே அது பற்றி தீர்மானத்தை போட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அது விடாமுயற்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அது முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்.
மாணவர்களை இந்த மாதிரி வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களை ஊக்குவிக்கும் வகையில் சொல்றீங்க. இப்போ தொடருமா சார்?
நிச்சயமாக தொடரும். எப்பொழுதுமே முத்தமிழறிஞர் கலைஞருடைய திட்டம் எப்படி தொடர்கிறதோ அதை போல் நம்முடைய தளபதியின் திட்டம் தொடர்ந்து எப்பொழுதும் ஆண்டுதோறும் இதை விட கூடுதலாக செய்கின்ற வாய்ப்பு அடுத்த ஆண்டு உள்ளது.